அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களை, சகோதரர்களை, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய அனைத்து நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி அவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல் அமல்களில் நம் அமல்களையும் அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்து கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடியின்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழ செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கையை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல அமல்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தக்கின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. ஆஸ்பத்திரியின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்து கொள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் முழுமையான முறையில் அல்லாஹ் பாதுகாத்து கொள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் அல்லாஹ் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்தவனமா மரணிக்கக்கூடிய பெரும்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையில தாஹா முஹம்மதுன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்கள் அருகாமையில் அமரக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவருடைய லிக்காவையும் ரிலாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களை, அபு உமாமத்துல் பாஹிலி ரதியல்லாஹு தாலான்ஹு அவர்களை பற்றி நேற்று ஒரு சில செய்திகளை பார்த்தோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், எனக்கு ஏதாவது ஒரு அமலை சொல்லித்தாங்க, அந்த அமலை செய்வதனால் எனக்கு இந்த உலகத்திலும் மறுமையிலும் பயன் தரக்கூடியதாக இருக்க வேண்டும், அப்படிப்பட்ட அமலை சொல்லித்தாருங்கள் என்று கேட்டார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்கள் நோன்பு பிடிங்க, அதற்கு நிகர் வேறு எந்த வணக்கமும் இல்லை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதை உள்வாங்கி கொண்டு போன அபூ உமாமத்துல் பாஹிலி ரதியல்லாஹு தஆலா அன்ஹு தங்கள் குடும்பங்கள் எல்லாம் எப்பொழுதுமே நோன்பு இருக்க ஆரம்பித்து விட்டார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால் வரலாற்றில் பதிவு செய்யப்படுகிறது, அவங்க வீட்டிலிருந்து புகையே வராது. ஒருவேளை புகை வந்துருச்சு அப்படின்னா யாரோ விருந்தாளி வந்திருக்காங்க அப்படிங்கிறத நாங்கள் விளங்கிக் கொள்வோம். அந்த அளவிற்கு அவர்கள் நோன்பை அதிகம் பிடித்து இறை நெருக்கத்தை பெற்றார்கள் என்றெல்லாம் வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. இந்த அபூ உமாமத்துல் பாஹிலி ரலியல்லாஹு தஆலாவுடைய பணியாளர் ஒரு செய்தி சொல்கிறாரு. அபூ உமாமத்துல் பாஹிலி ரலியல்லாஹு தஆலா அவர்களும் அவங்க குடும்பமும் என்ன அப்படின்னா ரொம்ப தானம் தர்மம் கொடுப்பதில் மிக சிறந்தவர்களாக இருந்திருக்கிறார்கள். யார் வந்து எதை கேட்டாலும் அதை உடனே கொடுத்துருவாங்க. யார் கேட்காவிட்டாலும் ஏழை வாழன்னு தெரிஞ்ச அப்படின்னா தங்கள் வீட்டில் அதுக்குன்னு காசு துவைப்பாங்களாம். திருகமோ தீனாரோ அல்லது மற்ற நாடுகளுக்கு கிடைக்கக்கூடிய பணங்களோ இதை சேர்த்து வைப்பார்கள். யாராவது ஏழை எளியவங்க இருக்கிறாங்க அப்படின்னா அது எடுத்து கொடுக்கக்கூடிய ஒரு பழக்கம் அவங்கள்ட்ட உண்டு. ஒரு நாள் அபூ உமாமத்துல் பாஹிரி ரலியல்லாஹு தஆலா வீட்டில் இருக்கும் பொழுது ஒரு ஏழை வந்தார். எனக்கு பசிக்குது, ஏதாவது கொடுங்க அப்படின்னாங்க. இவங்க பெரும்பாலும் உயர் ரகமான உணவு அதிகம் சாப்பிட மாட்டாங்க. நோன்பு வைக்கக்கூடியவங்க நோன்பு திறக்கிறதுக்கு பசி போக்குறதுக்கு என்ன வேணுமோ அதை தான் சாப்பிடுவாங்க. அதில் இன்னும் சொல்ல போனால் விரும்பி சாப்பிடக்கூடியது என்ன அப்படின்னா கீரை வகைகளை கொஞ்சம் அதிகமாக விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு நாள் ஒரு ஏழை வந்து கேட்குறாரு, பசிக்குது ஏதாவது கொடுங்க அப்படின்னோடனே ஒரு கீரை கட்டு இருக்குது, அந்த கீரை கட்டை தூக்கி கொடுக்கலான்னு சொல்லி முயற்சிக்கிற பொழுது மனைவி சொன்னாங்களாம், நம்மளே நோன்பு வச்சுருக்கிறோமாங்க, நோன்பு திறக்கணுமே, அந்த கீரை தானே சமைக்கலான் இருக்கிறேன், நீங்கள் என்ன கீரையை தூக்கி கொடுக்குறீங்க அப்படின்னோடனே, சரிப்பா அந்த கீரை நீயே வச்சுக்கோ சமையல் செஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் என்ன இருக்குது அப்படின்னாங்களாம். இப்போ அந்த அம்மா சொன்னாங்களாம், 3 தீனார் இருக்குது நம்மள்ட்ட அப்படின்னோடனே ஒரு தீனார் எடுத்து அந்த ஏழைக்கு கொடுத்தாங்க. கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் திருப்பி வந்து எனக்கு ஏதாவது தாங்க அப்படிங்கிறாங்க. ரெண்டாவது தீனாரையும் கொடுத்துட்டாங்க. மூணாவது நாள் வந்து கேட்குறாரு, தீனார் தாங்க அப்படின்னு சொல்லி 3 தீனாரையும் கொடுத்துட்டாங்க. அதுக்கு பிறகு கொடுக்கறதுக்கு ஒன்றும் இல்லை. இப்போ என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி பார்த்தா வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்பட்டவங்க கூட, ஆனால் இருந்தாலும் தான தர்மத்தை கொடுத்தோம் அப்படின்னா அல்லாஹ் சொல்கிறான் தான தர்மத்தை வளர்ப்போங்கிறான். அதனால் நம்ம அந்த தைரியத்தில் நினைச்சா 3 தீனாரையும் கொடுத்துட்டாங்க. நோன்பு திறப்பதற்கு ஏற்பாடு செய்யப்பட்ட அந்த கீரை உணவை உண்டு விட்டு நோன்பு திறந்துட்டு பள்ளிவாசலுக்கு போயிட்டாங்க. இந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு மனைவி என்ன செய்கிறாங்க அப்படின்னா ஒரு இடத்துல ஒரு பாத்திரத்தை மூடி வச்சுட்டு அவங்களும் தொழுக ஆரம்பிச்சுட்டாங்க. தொழுக ஆரம்பித்து தொழுக முடிஞ்ச பிறகு சரி நோன்பு திறந்து மிச்சம் மீதியெல்லாம் சாப்பிடலாமே அப்படின்னு சொல்லி அதை திறந்து பார்த்தா அதில் 300 தீனார் இருந்ததை கண்கொள்ளாக பார்க்கிறார்கள். அதை அப்படியே மூடிட்டு வீட்டுக்கார் அபூ உமாமத்துல் பாஹிலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வந்த உடனே அவங்களும் தட்டை திறந்து ஏன் சாப்பிடலான்னு திறந்து பார்த்தா 300 தீனார் இருக்குது. இப்போ அபூ முகமது பாகலி கேட்குறாங்க மனைவிட்ட, ஏம்மா என்ன தட்டில் 300 தீனார் இருக்குதே, யாராவது கொண்டு வந்து கொடுத்தாங்களா, இல்லை நீ எதுவும் யார்கிட்டயா வாங்கி வச்சிருக்கிறியா அப்படின்னாங்க. அவங்க சொன்னாங்க, இல்லை நான் நோம்பு திறந்து சாப்பிடலான்னு சொல்லி தட்டை தூக்கி பார்த்தேன். தட்டை தூக்கி பார்த்தா அதில் 300 தீனார் இருந்துச்சு. நான் அதை அப்படி நீங்கள் வரட்டுமேன்னு சொல்லி மூடி வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நீங்கள் திறந்து பார்க்குறீங்க அதில் 300 தீனார் இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த ரெண்டு பேரும் கலந்துரையாடி விட்டு விட்டு அவர் அல்லாவுக்கு நன்றி செலுத்துகிறாங்க. யா அல்லாஹ், நான் 3 தீனார் தானே தர்மம் கொடுத்தேன், நீ 300 தீனாரை கொடுத்துருக்கிறே அப்படின்னு சொல்லி அல்லாவுக்கு நன்றி செலுத்தினார் என்று வரலாற்றில் பதிவு செய்யப்படுகிறது. எதுக்கு சொல்ல வர்ற அப்படின்னா, நபிகள் நாயகம் செல்லதான் சொல்லுவாங்க, அல்லாவை பொறுத்த வரைக்கும் 1க்கு 10 இல்லை, இஹ்லாசான முறையில் கொடுக்குகிற பொழுது அது 700 மடங்காக கொடுக்கப்படுகிறது என்றெல்லாம் வரலாற்றில் பதிவு செய்யப்படுகிறது. ஒரு கட்டத்தில் செய்த அலியுன் கர்ரமல்லா வஜ்ஹா தங்களுடைய மனைவி ஃபாத்திமா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை. ஃபாத்திமா அம்மா சொல்கிறாங்க, வாயெல்லாம் ஒரு மாதிரியாக இருக்குதே, ஒரு மாதுளம்பழம் வாங்கிட்டு வாங்கலை அப்படின்னாங்க. மாதுளம்பழம் வாங்குறதுக்கு கூட காசு இல்லை. என்ன செஞ்சாங்கன்னா, ஒரு ஆள்கிட்ட போய் வேலை செஞ்சுட்டு கூலியை வாங்கி ஒரு மாதுளம்பழத்தை வாங்கிட்டு வர்றாங்க. வாங்கிட்டு வர நேரத்தில் ஒரு பிச்சைக்காரன் வந்தான். ஐயா பசிக்கு இந்த மாதுளம்பழத்தை தாங்கன்னு கேட்குறான். யோசிச்சு பார்க்குறாங்க, மனைவி ஆசைப்பட்டு கேட்டாங்க, உழைச்சி மாதுளம்பழம் வாங்கிட்டு வர்றோம், இந்த பழத்தை தான் கேட்குறானே அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் ரசூலுக்காக நம்ம கொடுத்துறோம்னு சொல்லி அந்த மாதுளம்பழத்தை கொடுத்துட்டாங்க. கொடுத்து முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து பார்த்தா அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு கேட்குறாங்க, மாதுளம்பழம் வாங்கிட்டு வர சொன்னேன் எங்கே அப்படின்னு கேட்குறாங்க. எம்மா இந்த மாதிரி வந்துட்டு இருந்தேன், ஒரு பிச்சைக்காரன் அந்த மாதுளம்பழத்தை பார்த்துட்டாரு, அந்த பழம் தான் வேணும்னு கேட்டார், நான் கையில் கொடுத்துட்டேன் அப்படின்னு ஃபாத்திமா அம்மா சொன்னாங்க, நல்ல வேளை நீங்கள் கொடுத்தீங்க, நீ கொடுத்ததுனால அல்லாஹ் நினைஞ்சான் என் உடம்புல இருக்கிற நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை கொடுத்துட்டான் அப்படின்னு சொல்லி ஃபாத்திமா அம்மா சொன்னாங்கன்னு சொல்லி வரலாறு வருது. கொஞ்சம் நம்ம கற்பனை பண்ணி பாருங்களேன், நம்ம வீட்டில் மாதுளம்பழம் வாங்கிட்டு வர சொல்லி இடையில ஒருத்தர் கேட்டு கொடுத்துட்டோன்னு வச்சுக்கங்களேன், நம்ம வீட்டுக்குள்ளே கால் எடுத்து வைக்க முடியும்? அந்த பழத்தை திருப்பி வராத வரைக்கும் உள்ளே போக முடியாது. ஆனால் இங்கே ஃபாத்திமா அம்மா சொல்கிறாங்க, கொடுத்தது நல்லதாக போச்சு, நீ கொடுத்ததுனால என்ன கிடச்சி, ஆரோக்கியம் கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லி ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க. இந்த செய்தி ரசூலுல்லாஹ்வுக்கு எப்படியோ போயிருச்சு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி செஞ்சாங்கன்னா, ஒரு 10 மாதுளம் பழத்தை வாங்கி ஒரு தோழர்கிட்ட கொடுத்து இதை போய் ஃபாத்திமா அம்மாட்ட கொண்டு கொடுத்துருங்க அப்படிங்கிறாங்க. வந்தவர் என்ன செய்றாருன்னா, ஒரு சின்ன சோதனை பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு மாதுளை பழத்தை எடுத்து ஒழிச்சு வச்சுக்கிட்டு 9 மாதுளை பழத்தை வந்து கொடுத்தார். அலி ரலியல்லாஹு வாங்கி பார்த்துட்டு, இது எனக்குள்ள பொருள் இல்லையே அப்படின்னாங்க. இல்லைங்க, இது உங்களுக்குள்ள பொருள் தான் அப்படின்னாங்க. இல்லை, எனக்குள்ள பொருளாக இருந்தால் ஒன்றும் குறையாது, 10 இருக்கணும். ஏன்னா அல்லாஹ் 1 கொடுத்தா 10 தருவா அப்படிங்கிறான். ஆனால் இங்கே 9 தான் இருக்குது. அப்போ இது என்னுடைய பொருள் இல்லை, இது யாருக்கோ உரிய பொருள் அப்படின்னு சொன்னோடனே அந்த ஒழிச்சு வச்ச மாதுளை பழத்தை எடுத்து வச்சுட்டு சொன்னாங்க, 10 தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு கொடுத்து விட்டாங்க, நான் ஒன்றை எடுத்து ஒழிச்சு வச்சு உங்களுக்கு சோதனை பண்ணேன். ஆனால் நீங்கள் என்ன ரசூலுல்லாவோட ஹதீஸில் ரொம்ப பிடிப்பாக இருக்கிறீங்க, 1க்கு 10 தான் ரசூலுல்லாஹ் கொடுத்தாங்கன்னு சொல்லி கொடுத்தார்கள், வாங்கி உண்டு மகிழ்ந்தார்கள் என்பது வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. எதுக்கு சொல்வார் அப்படின்னா, இந்த தான தர்மம் இருக்குது. ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, அஸ்ஸதகத்து ரத்துல் பலா வல் கலா, நமக்கு வர இருக்கக்கூடிய நோய் நொடிகளையும் தடுக்கும், அல்லாஹ்வுடைய கலா கதிரையும் மாற்றி அமைக்கும். ஏன்னா நம்ம கொடுக்கக்கூடிய தர்மத்தின் மூலியமாக யார் பெற்றார்களோ மனம் உவந்து துவா செய்கிற பொழுது அந்த துவாவை அல்லாஹ் அங்கீகரிக்கிறான் என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. அதனால தான் இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் ரசூலோட கேட்பாங்க, ஐயுல் இஸ்லாமி ஹைருன், இஸ்லாத்திலேயே சிறந்த செயல் எதுன்னு கேட்ட பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க, துத்ஈமுத் தஆம், பசித்தவனுக்கு உணவு கொடுப்பது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு நமக்கு சொல்லித்தராங்க. இப்போ நம்ம மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் எந்த வணக்கமாக இருந்தாலும் பாருங்களேன், நோன்பு பெருநாவாக இருந்தால் தொழுவதைக்கு முன்னால் அரிசி ஏழை ஏழைகளுக்கு கொடுத்துட்டு வாங்கிறோம். அஜு பெருநாவாக இருந்தால் தொழுது முடிச்சோம்னா ஆர்டர் எடுத்துருச்சிங்க, அது எவ்வளோ கிலோ, 1000மோ 2000மோ, அது எவ்வளோ இருந்தாலும் பிரச்சனை இல்லை, அடுத்து ஏழை மக்களுக்கு புசிக்க கொடுங்கன்னு சொல்லி மார்க்கம் நமக்கு எங்கெல்லாம் மனமகிழ்ச்சியை தரக்கூடிய நாட்களை தருகிறதோ அந்த நாட்களில் எல்லாம் நாம் செய்கிறது என்ன அப்படின்னா தான தர்மம் தான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி பிறந்த நாளைக்கு என்ன செய்கிறோம்? ஒன்று பிரியாணி ஆக்கி போடுறோம், இல்லையா நெய்ச்சோறு ஆக்கி போடுறோம். தர்மம் இல்லாத வணக்கம் மட்டும் என்ன இருக்குது சொல்லுங்க, யோசிச்சு பாருங்க. தர்மம் இல்லாத வணக்கம் மட்டும் எதுவுமே கிடையாது. மனமகிழ்ச்சியாக இருக்கிறோம் அப்படின்னா அந்த மனமகிழ்ச்சியோடு நீங்கள் என்ன செய்யுங்க, மனம் ஓந்து கொடுங்கன்னு சொல்லி மார்க்கம் சொல்லித் தருதுன்னா என்ன காரணம்? நாம் மனமகிழ்ச்சியோடு இந்த உலகத்திலும் இருக்க வேண்டும், மறுமையில் இருக்கணும். அப்படிங்கிறதுனால தான் அல்லாஹ் என்ன செய்கிறான் அப்படின்னா, நீங்கள் எப்பொழுதெல்லாம் சந்தோஷமாக இருக்கிறீங்களோ அப்பொழுதும் கொடுங்க, நீங்கள் எப்பொழுதெல்லாம் கஷ்டப்படுறீங்களோ அப்பவும் கொடுங்க, உங்க கஷ்டத்தை போக்குறேன் அப்படின்னு சொல்லி நமக்கு அல்லாஹ் வாக்கு தர்றான். அதனால தான் தர்மம் தலைகாக்கும் சொல்லுவாங்க. நம்ம கொடுக்கக்கூடிய தர்மத்தின் காரணமாகத்தான் அல்லாஹ் முஸ்லிம்களை, இஸ்லாமியர்களை, மூமின்களை அல்லாஹ் பாதுகாக்கிறான் அப்படிங்கிறத நாம் பார்க்க முடியுது. பாருங்களேன், பெரும்பாலும் பேப்பரை திறங்க, பெரும்பாலும் அந்த அபகடனமான மரணம் அப்படின்னு பார்த்தோம்னா பெரும்பாலும் மூமின்கள் இருக்க மாட்டாங்க. என்ன காரணம்னா, காலையிலே போகும்போது ஒரு ஏழையை பார்த்துட்டோமா ஒரு 10 ரூபா கொடுத்துருவோம், காசு இல்லையா ஒரு 1 ரூபா கொடுத்துருவோம், காசு அதுவும் இல்லையா எப்பா இன்னைக்கு இல்லைப்பா நாளைக்கு வாப்பா அப்படின்னு சொல்லி இன்முகத்தோடு சொல்கிறோம் பார்த்தீங்களா. இந்த பழக்கத்தை நமக்கு கொடுத்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவே அல்லாஹ் நினைச்சிருக்கான் அப்படின்னா, நாம் பொருளாதாரத்தில் வீக்காக இருந்தாலும் அது சமூகத்தில் நலிந்தவர்களாக இருந்தாலும் நம்மளை மனமகிழ்ச்சியாக வச்சிருக்கிறான், சந்தோஷமாக வச்சிருக்கிறான். என்ன காரணம் அப்படின்னா, தர்மம் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நிரம்ப தர்மத்தை கொடுத்து இறை நெருக்கத்தை பெறக்கூடிய அளவிற்கு அல்லாஹ் பொருளாதாரத்தையும் சேர்த்து நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.